பதிவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். இது பார்த்திங்கன்னா TB காசநோய். இது வந்து பெரும்பாலும் வந்து நம்ம உடம்புல வந்து உபாதைகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். அதை நம்ம அதுக்குள்ள அறிகுறிகளை நம்ம எப்படி தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, இருமல் இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. வறட்டு இருமல் இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இருமல் அதிகமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பசித்தன்மை கம்மியாயிரும். அதே பார்த்தீங்கன்னா கை கால் வலி அதிகமாகும். காய்ச்சல் ஜுரம் அடிக்கும், அப்பப்போ விட்டு விட்டு அடிக்கும். அதே பார்த்தீங்கன்னா வயிறு வலி அடிக்கடிக்கு வரும். உடம்பு வெயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. அதே பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கையில் அதிகமாக வேர்வை சுரப்பி வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும், வேர்த்துக்கிட்டே இருக்கும். நைட்டு ஒரு மாதிரி படபடப்பு வந்து ஜாஸ்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த வேலையிலையும் அவங்களால எப்படின்னா கான்சன்ட்ரேட் வந்து செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் உடம்பு சோர்வாகவே டல்லாகவே இருப்பாங்க, இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த இரும்பை நம்ம இப்போ வேறு வெளியே எங்கேயோ போகிறோம், ஒரு இடத்துல நம்ம இரும்பும்போது நம்ம கொஞ்சம் அச்சமாக இருக்கும், பக்கத்தில் ஆள் இருக்காங்க, நம்ம இரும்பும்போது நம்ம இதான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எப்படின்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அவங்கள வந்து குணப்படுத்தக்கூடிய மருந்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுலபமாக செய்யக்கூடிய மருந்து தான். அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து. இந்த நோய் வந்துட்டாலே ஒரு சில பேர் எப்படின்னா வருஷ கணக்கில் மாத்திரை போடுவாங்க. அதேமாதிரி வருஷக்கணக்கில் மாத்திரை போடுவாங்க, வருஷக்கணக்கில் இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இருமல் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் யூரினும் போக ஆரம்பிச்சிடும். அதேமாரி மூளைக்கு போகக்கூடிய அந்த நரம்புகளும் பலகீனமாயிரும். தம் பிடிச்சி இரும்புனால மூளைக்கு போகிற நரம்பு வந்து பலகீனமாகி நரம்புகளில் வந்து ரத்தம் வந்து கசிய ஆரம்பிக்கும். அப்போ இதனால் எப்படின்னா பக்காவாதம் கூட வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்க இன்மை வந்து குறைஞ்சிரும், தூக்கம் வந்து குறைஞ்சிரும், டென்ஷன் ஜாஸ்தியாகும், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு எப்படின்னா உள்ற மாதிரி ஆயிரும். நரம்புகளும் பலகீனமாக கை கால் வந்து குடைச்சலும் ஆயிரும், உளைச்சல் அதிகமாயிரும், ஜாயிண்ட்டு ஃபுல்லாக வலி கொடுக்கும். அவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய மருந்து ஒரு அற்புதமான மருந்து. இயற்கை மூலிமா அளிக்கக்கூடிய பச்சிலை மருந்துகளை வச்சு அந்த மருந்தை அந்த நோயை வந்து எப்படி நம்ம வந்து குணப்படுத்தலாம், ஒரே வாரத்தில் வந்து குணமாயிரும். இப்போ நான் சொல்கிற மருந்து இது சாப்பிடும்போது எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. சின்ன பசங்களும் சின்ன பசங்களாம் உங்களுக்கு ஒரு அஞ்சு வயசுலேருந்து நம்ம 5 வயசு ஒரு 10 வயசு மேலே கூட நம்ம 5 வயசுலேருந்து நம்ம சாப்பிடலாம், எந்த சைடு எஃபெக்ட். பெரிய ஆளுகளும் நம்ம வந்து நான் சொல்கிற மருந்தை சாப்பிடும்போது எந்த இதுவும் கிடையாது. இதை செய்யக்கூடிய மருந்தோட முறைகளை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியில் பெரும்பாலும் நான் வந்து எப்படி சொல்லணும்னா எல்லாமே வந்து சில்வர் சட்டியில் வந்து போட்டு கொதிக்க வைக்க சொல்ல மாட்டேன். நான் சொல்கிற மருந்து எல்லாமே பெரும்பாலும் மண் சட்டியில் போட்டு தான் கொதிக்க வைக்கணும். தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நம்ம நாட்டு மருந்துகளில் சித்தரத்தைன்னு சொல்லி கேளுங்க, பவுட்ரு மாதிரி கொடுப்பாங்க. அந்த பவுட்ரு ஒரு 20 கிராம் பாக்கெட் இருக்கும். அந்த பவுட்ரு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இதுக்கு கூட வந்து நம்ம கற்பூரவள்ளி இலை, ஓம இலை 3 இலை சேர்க்கணும். இது வந்து ஒரு வேளைக்கு நான் இப்போ சொல்கிறது 3 இலை ஓம இலை. துளசி இலை, எந்த துளசினாலும் சரி, கருந்துளசி இல்லை எப்படி சொல்கிறதுன்னா கருந்துளசின்னு சொல்லுவாங்க, கருந்துளசின்னு சேர்த்துக்கலாம். நார்மல் துளசி இல்லை பே துளசி, எந்த துளசினாலும் சரி, துளசி வந்து 23 இலை வைக்கணும். அதுக்கு கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகளில் கேளுங்க, மாசிக்காயின்னு கேளுங்க. கோலிக்காய் சைஸ் உருண்டை மாதிரி இருக்கும், அது மேலே வந்து லேசாக முள்ளி மாதிரி லைட்டாக இருக்கும், முள் இருக்கிற மாதிரி. இந்த 5 ஐட்டம் தான் இதுக்கு தேவையான மருந்து பொருள். இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துங்க. அதில் வந்து நம்ம வந்து சித்திரத்தை பவுட்ரு வந்து சின்ன ஸ்பூனுக்கு ஒரு பாதி ஸ்பூன் அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டுடணும். போட்டுட்டு இந்த அதேமாரி மாசிக்காயின்னு சொன்ன பாருங்க, அந்த காயை வந்து நம்ம அப்படியே போடக்கூடாது. நம்ம இஞ்சி உரசுற கல்லில் இல்லை நம்ம தரையில் முள், அதாவது எப்படின்னா ரஃப்பான தரையில் அந்த காயை நல்லா உரசினோடனே நல்லா அது ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். ஒரு 15-10 மில்லி கணக்கு அந்த பேஸ்ட் நம்ம வலித்து நம்ம உரசி உரசி நம்ம எடுத்து அந்த தண்ணியில் கலந்துடணும். கலந்துட்டு இது கூட வந்து கற்பூரவள்ளி இலை 3 இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி இலை 23 இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த மூணுத்தையும் நம்ம இஞ்சி நசுறக்கல்ல வந்து 1 2 தட்டி போடணும். தட்டி போட்டு அந்த ஏற்கனவே நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சித்திரத்தையும் மாசிக்காயும், அதையும் அது கூட இதை சேர்த்து போட்டு மண் சட்டியில் போட்டு கொதிக்க வைக்கணும். ரொம்ப நேரம் தண்ணி கொதிக்க கொதிக்க, அதாவது நம்ம சுண்ட சுண்ட கொதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி வற்றி போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆவியாக போயிடும். நல்லா பார்த்தா ஒரு பாதி டம்ளர் தான் தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணியில் நல்லா, அதாவது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல, நல்லா ஒரு 5 நிமிஷம் டீ கொதிக்கிற மாதிரி கொதிக்க வச்ச பிறகு வடிகட்டிட்டு வெது வெதுப்பாக உள்ளே குடிக்க போகிறதுக்கு முன்னாடி நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கலந்துக்கலாம். கலந்துட்டு உள்ளே குடிக்கணும். இது எப்படி குடிக்கணும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு, அதாவது எப்படின்னா காலையில் ஏறும் வெயிலில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிடலாம், சாப்பிட்ட பிறகும் சாப்பிடலாம். மத்தியானம் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, இந்த 3 வேளை வந்து மொதல் நாள் வந்து கம்பல்சரியாக 3 நாளைக்கு நம்ம குடிக்கணும். அப்புறம் ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு வேளை, சாயந்தரமாக ஒரு வேளை, அந்த வெயில் வந்து இறங்குது பார்த்திங்களா அப்போ சாப்பிட்ணும், 2 வேளை. இந்த மாதிரி 2 நாளைக்கு குடிக்கணும். மொதல் நாள் மூணு வேளை குடிக்கணும், ரெண்டாவது நாள் வந்து 2 வேளை, மூணாவது நாளும் 2 வேளை குடிக்கணும். அந்த மாதிரி அதுக்கு அதாவது எப்படின்னா மூணாவது நாளே 2 வேளை குடிக்கணும், நாலாவது நாளும் 2 வேளை குடிக்கணும். அப்புறம் இருக்கிற ஒரு 2 நாள் வந்து ஒரு ஒரு வேளை, ஒரு ஒரு அதுனா ஒரு வேளை மட்டும் காலைல குடிக்கலாம். 7 நாள் இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த எப்படி சொல்கிறதுன்னா நுரையீரலில் இருக்க அந்த சளி மாதிரி வந்து மேலே வந்து படிஞ்சிருக்கும். படியும் போது தான் நமக்கு அந்த நுரையீரல் சுற்றி சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அது ஓட்டை இருக்கும்போது அந்த சளி படியும் போது அவங்களுக்கு வந்து அந்த மூச்சு திணறல் மாதிரி கொஞ்சம் லேசாக வந்து கொடுத்துரும். அதனால தான் நமக்கு வந்து அந்த அவங்க வந்து எப்படி இரும்பிக்கிட்டே இருக்கிறது காரணம். அந்த இரும்பும் போது நல்லா இதாக நமக்கு அந்த ரத்த ஓட்டமும் கம்மியாகும். அதனால் மெயினாக வந்து பாதிப்பு பார்த்திங்கன்னா நுரையீரல் தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பாதிப்பு கொடுக்கும். அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரதான் இந்த மருந்து. இந்த மருந்து நம்ம ஒரு வாரம் தொடர்ந்து நம்ம சாப்பிட்டாலே போதும், அந்த நுரையீரல் மேலே இருக்கிற அந்த சளியை வந்து நல்லா கரைச்சிரும். கரைக்கும் போது அவங்களுக்கு அந்த வறட்டு இருமல் எல்லாமே நல்லா குறைஞ்சிரும். அதேமாரி உடம்பு வெயிட்டு குறையிறதும் சரியாயிரும். நல்லா பசித்தன்மை நல்லா தூண்டும். அதே பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வராது, தூக்கம் நல்லா கொடுக்கும். அந்த மூளையோட நரம்புகள் நல்லா வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம கை கால் உடம்பு வசதி எதுவுமே இருக்காது. ரத்த ஓட்டம் நம்ம உடம்புல வந்து சீராகிரும். சீராக்கும் போது நமக்கு எந்த வித எதுவுமே கிடையாது. இது எதுவுமே சைடு எஃபெக்ட் கிடையாது. இதுக்கு வந்து பத்தியன்னு பார்த்தீங்கன்னா கருவாடு, மீன், புளி, பச்சரிசி சாதம், இந்த 4 இது பெரும்பாலும் நிப்பாட்டிடுங்க. இது 4 வந்து இந்த மருந்து சேர்க்குற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு சேர்க்க தேவையில்ல. ரசம் புளின்னு பார்த்தீங்கன்னா குழம்புல போடுற புளியெலாம் சேர்த்துக்கலாம். தனிப்பட்ட முறையில் நம்ம ரசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் சேர்க்கக்கூடிய புளி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தக்காளி பழம், எலுமிச்சம்பழம், மாங்காய், மோர், மற்ற புளிப்பெல்லாம் அதிகமாக சேர்த்துங்க. அந்த புளி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. இது ஒரு வாரம் நம்ம சாப்பிடும்போது ஒரு வாரம் சாப்பிட்லாம், அதிகபட்சம் 9 நாள் சாப்பிட்லாம். 9 நாள் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு அந்த நோய் வந்து எங்கே போச்சுன்னு நமக்கே தெரியாது. இருமல் வராது, எந்த இதுவும் வராது. சாப்பிடும்போது மட்டும் அந்த தண்ணி வந்து வெது வெதுப்பாக உள்ளே குடிக்கணும். அந்த கொதிக்க வச்ச தண்ணி ஆற வச்சு, ரொம்ப ஆற வச்சு குடிக்கக்கூடாது, வெது வெதுப்பாக குடிக்கணும். குடிக்கும் போது நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இது வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம வீட்டிலே இருந்து பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த முறையில் குணப்படுத்தக்கூடிய மருந்து தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதனால நமக்கு எந்த தொந்தரவும் எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. சப்போஸ் இல்லை நான் வந்து பிபிக்கும் சுகருக்கும் நான் மாத்திரை போடுவேன், அந்த மாத்திரை நான் போட்டுக்கலாமான்னா போட்டுக்கலாம், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வந்து இயற்கை சார்ந்த ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை மருந்து தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். அதனால இதனால சைடு எஃபெக்ட் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மருந்தை வந்து சாப்பிட்டு பயனளிங்க. அதாவது எப்படின்னா நிறைய பேர் வருஷ கணக்கில் வந்து டிபி வச்சு எப்படின்னா அவஸ்தைப்படுவாங்க. இந்த மருந்து நம்ம சாப்பிடும்போது 2 நாளில் நமக்கு வந்து வித்தியாசம் நல்லா தெரியும். இருமல் வந்து கட்டுப்படுத்திடும், அந்த சளியையும் குறைச்சிரும். அப்போ நமக்கு எந்த வித நுரையீரல் நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபங்க்ஷன் போது நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லோருக்கும் பார்க்க பார்க்க என்னன்னா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட மருந்துலாம் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். தெரிஞ்சாதான் நாளை பின்ன எதுவுமே எந்த வித இதுவும் இல்லாமல் அவங்க பசங்களுக்கோ இல்லை யாருக்கோ வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுக்கும்போது இது அதேமாரி பார்த்தீங்கன்னா இது வந்து குறிப்பாக ரொம்ப முத்திடுச்சுன்னா அங்கே உள்ள நாடி வைத்தியரை பார்த்துட்டு, எங்களை மாதிரி வைத்தியரை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து பொதுவாக இந்த இதை நம்ம சொன்னோம், ஓரளவுக்கு நார்மல் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இதை மருந்து சாப்பிட்டா நல்லா கேட்டுரும். ரொம்ப அதிகமாக முத்தி போச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அங்கே செக் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. ஆனால் இந்த மருந்தும் வந்து எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, முடிஞ்சால் சாப்பிட்லாம். 9 நாள்லேயே நமக்கு வந்து இதோட நல்ல ஒரு தீர்வு நமக்கு இந்த மருந்து மூலியமாக நமக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதோட அருமையான வீடியோலாம் நிறைய வீடியோஸ் வந்து நான் என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். KANAGAMARIAPPAN வைத்திய சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதனால் அந்த வீடியோஸ் அந்த சேனலுக்குள்ளே போய் எல்லா வீடியோஸும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாவோட மருத்துவ குணங்களும் நம்ம பற்றி தெரியும். ஆஹா, இப்படிப்பட்ட மருந்துலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சுலபமாக சாப்பிட அங்கங்கே ஆஸ்பத்திரி போய் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு டெய்லிக்கும் வந்து ஸ்கேனு டிப்ஸு கிப்ஸுன்னு நல்லா ஸ்கேன் எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி வந்து இந்த வீடியோஸ் நான் போட்டிருக்க சேனலை நீங்கள் பார்க்கல உங்களுக்கு அந்த அந்த இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல அற்புதமான மருந்து தான் நான் இப்போ எல்லா இதுலையும் நான் சொல்லி சொல்லி நான் வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. எனக்கு வந்து எனக்கு நல்ல விஷயங்களை நிறைய பேருக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் எல்லாருக்கும் பயனளிக்கக்கூடிய விஷயமா ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்க.